அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கலைச்சொல் விளக்கமான அரஃபா, அரஃபா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதாவது அரஃபா அப்படின்னா புனித மக்காவுடைய ஒரு முக்கியமான இடம். புனித மக்காவின் கிழக்கில் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு திறந்த வெளி பிரதேசம்தான் அரஃபா. இந்த இடத்த எதுக்கு நம்ம முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இது ஹஜ்ஜு வழிபாட்டில் மிக முக்கியமான இடமா இருக்கிறனால தான் இந்த அரஃபா பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது அவசியமாக இருக்குது. அதாவது துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் நாள் யௌமுல் வக்ஃபா அல்லது யௌமுல் அரஃபா. ஹஜ்ஜு செய்யும் மக்கள் இங்கே கூடுவது கட்டாய கடமையாக இருக்குது. இந்த நாளில் அரஃபாவில் செய்யப்படும் துஆ பிரார்த்தனைகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் சிறப்பாக ஒன்றாக கருதப்படுகிறது. அரஃபா தினம் ஹஜ்ஜு வழிபாட்டின் உச்சம். அதாவது அரஃபா தினம் ஹஜ்ஜு வழிபாட்டின் முக்கியமான நாளாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இது அனைத்து உலக மக்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாகும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கலைச்சொல் விளக்கமான அரஃபா, அரஃபா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதாவது அரஃபா அப்படின்னா புனித மக்காவுடைய ஒரு முக்கியமான இடம். புனித மக்காவின் கிழக்கில் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு திறந்த வெளி பிரதேசம்தான் அரஃபா. இந்த இடத்த எதுக்கு நம்ம முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இது ஹஜ்ஜு வழிபாட்டில் மிக முக்கியமான இடமா இருக்கிறனால தான் இந்த அரஃபா பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது அவசியமாக இருக்குது. அதாவது துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் நாள் யௌமுல் வக்ஃபா அல்லது யௌமுல் அரஃபா. ஹஜ்ஜு செய்யும் மக்கள் இங்கே கூடுவது கட்டாய கடமையாக இருக்குது. இந்த நாளில் அரஃபாவில் செய்யப்படும் துஆ பிரார்த்தனைகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் சிறப்பாக ஒன்றாக கருதப்படுகிறது. அரஃபா தினம் ஹஜ்ஜு வழிபாட்டின் உச்சம். அதாவது அரஃபா தினம் ஹஜ்ஜு வழிபாட்டின் முக்கியமான நாளாக இங்கு கொண்டாடப்படுகிறது.